السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا مولانا محمد رسول الله خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لعمرك إنهم لفي سكرتهم يعمهون. وقال النبي صلى الله عليه وسلم: من وجدتموه يعمل عمل قوم لوط فاقتلوا الفاعل والمفعول به. صدق نبينا وحبيبنا سيد البشر. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. اللهم صل على سيدنا محمد نور القلب وقرة العين وقوة الصدر وعلى آله وصحبه وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். சலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமைநாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், மனைவிமார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா சுஹதாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அயிம்மாக்கள், நுஜபாக்கள், நுகபாக்கள், அக்தாபுகள், அகியாசுகள், ரிஜாலுல் கைப் வலிமார்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, மறுமையின் அடையாளங்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவைகளை குறித்தெல்லாம் எச்சரித்தார்களோ அவை அனைத்தும் சர்வசாதாரணமாக நிகழக்கூடிய ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறுமை இன்று வருமா நாளை வருமா என்று எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய அடையாளங்களில் மிக முக்கியமானவைகள் எல்லாம் நிகழ்ந்துவிட்டன. இதில் மிக பிரபல்யமான சில அடையாளங்கள் நிகழ்வதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் வருடா வருடம் சென்னையில அது என்னமோ ஒரு ஈது பெருநாள் கொண்டாட்டத்தை போல ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடி வருகிறார். அதுக்கு LGBT form என்று அதற்கு பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். சென்னையுடைய குறிப்பிட்ட இடங்களில் கோலாகலமாக அந்த கொண்டாட்டத்தை செய்து வரக்கூடிய காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. இந்திய தேசத்தில் சுமார் 150 வருடங்களாக IPC 377 சட்டம் இருந்துச்சு. ஓரின சேர்க்கை தடை, இயற்கைக்கு மாற்றமான அடிப்படையில் உடலுறவு செய்வது தடை, மிருகங்களின் மீது தனது இச்சையினை காட்டுவது தடை என்ற ஒரு சட்டம் 150 வருடங்களாக இருந்தது. இந்த சட்டம் 2018 நவ்தேஜ் சிங் ஜோஹர் என்ற நபருடைய வழக்கில் 377வது சட்டப்பிரிவு அரசியலமைப்பிற்கு விரோதமானது என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பினை வழங்கியது. சும்மா யதார்த்தமா போய் இந்த தலைப்பிற்காக வேண்டி இணையதளத்திலே இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் மூலமாக நிகழக்கூடிய தவறுகள் என்னவென்று நான் யதார்த்தமாக பார்த்தேன். இந்த தீர்ப்பு ரத்து செய்ததற்கு பிறகு இந்தியால எவ்வளவு பிரச்சனை பரவி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நிறைய பேர்கள் வீடியோலையும் பாயிண்ட்ஸ்லையும் போட்டோலையும் டெக்ஸ்ட்லையும் இணையதளம் முழுவதும் பரவி இருக்கு. இந்த சர்வசாதாரணமாக ஒரு இடத்துல லிஃப்ட் கேட்க முடியல, லிஃப்ட்டுக்கு ஏற முடியல, அவ்வளோ பிரச்சனை. பஸ்ல பயணிக்க முடியல, ட்ரெயின்ல பயணிக்க முடியல. நிறைய நபர்கள் சினிமாவுடைய அந்த தியேட்டர்லையும் பல்வேறு தரப்பட்ட லீலைகள் நடப்பதாக சொல்கிறார்கள். ஹாஸ்டல்ல அதிகமாக இந்த பிரச்சனை நடக்கிறது. கோயம்பேடு போல உள்ள பெரிய பெரிய பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் கழிவறையில நம்பி போக முடியாது. ஆண்களுடைய கற்புக்கு எந்த விதமான கேரண்டியும் இல்லை. இந்த அளவுக்கு சர்வசாதாரணமாக இன்று பல்வேறு தரப்பட்ட அருவருக்கத்தக்க காரியங்களாக இந்த காரியம் பரவிவிட்டன.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களை கடுமையாக எதிர்க்கிறார்கள் என்றால் அந்த பின்னணி மனித சமூகத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்பதை நாம் ஆய்வு செய்யணும். இந்த ஓரினச் சேர்க்கையினை கடுமையாக எதிர்த்த மருத்துவ நபர்களும் நடுநிலை சிந்தனைவாதிகளும் பல்வேறு தரப்பட்ட ஆதாரங்களை வைத்தார்கள். அந்த ஆதாரங்களை வைத்த பின்னணியில முதன்மையான ஆதாரங்களாக அவர்கள் வைத்தது என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்ல வந்திருக்கு, அருவருக்கத்தக்க காரியங்கள் அதிகமானா கொள்ளை நோய் அதிகமாகும். இன்னைக்கு உலகத்துல இந்த அளவுக்கு கொள்ளை நோய் இல்லை, எங்க பார்த்தாலும் அவ்வளவு அளவுக்கு கொள்ளை அதிகமா இருக்கு, கொள்ளை நோய். இந்த ஓரின சேர்க்கையினை தடுக்கக்கூடிய எதிர்க்கக்கூடிய நடுநிலை சிந்தனைவாதிகள், அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அதிகமான நோய் கிருமிகள் உலகத்துல பரவுவது என்பது இந்த ஹோமோசெக்ஸ் என்ற ஓரின சேர்க்கை மூலமா தான். அதை ஆதரிச்சு இன்னைக்கு LGBT உடைய ஒரு அதுக்கு என்னமோ சொல்றாங்க, அது நடக்குது. சார்ஸ் அப்படிங்கிற ஒரு நோய் எய்ட்ஸை விட கடுமையானது. அந்த நோய் முதன் முதலில் வந்தது என்பது ஓரின சேர்க்கையின் மூலமாக வந்தது என்று மருத்துவ உலகம் சொல்லுது. இந்த ஓரின சேர்க்கையின் மூலமாக இன்று உலகத்தில் எய்ட்ஸ் அதிகமா இருக்கு. சிபிலிஸ் அப்படின்னு ஒரு நோய் இருக்கு, அது கடுமையா இருக்கு. இந்த நபர்களின் மூலமாக ஒரு நோய் கிருமி பரவுது. அந்த நோய் கிருமிக்கு பேரு ட்ரெபினிமா பாலிடம், கடுமையான வைரஸ். அந்த வைரஸ் பல்வேறு தரப்பட்ட நோய்களை ஏற்படுத்துகிறது என்று மருத்துவ உலகம் சொல்லுது. இது மட்டும் இல்லாம காண்டிலோ மாட்டா அப்படிங்கிற நோய், கொனாரியா அப்படிங்கிற நோய், ஹெர்பிஸ், ஜென்டல் வார்ட்ஸ், பிறப்புறுப்புல ஏற்படக்கூடிய பல்வேறு தரப்பட்ட மருக்களுடைய பிரச்சனை, ஹெபடைட்டிஸ் பி வைரஸ், கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ், அமீபியாசிஸ், சியார்டியாசிஸ் போன்ற மருத்துவ உலகமே இதை தடுக்கக்கூடிய பல்வேறு செயல்கள், இதை கடுமையாக எதிர்க்கக்கூடிய நபர்கள் ஓரின சேர்க்கையின் மூலமாக உலகத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரளயத்தை குறித்து எச்சரிக்கிறார்கள். இங்க நம்ம கவனிக்கணும், இஸ்ரேலு, சைனா இதுல கூட ஓரின சேர்க்கை தடை. இன்னும் சொல்ல போனா சைனால அது மாதிரியான அந்த பான் வீடியோக்களை கூட பார்ப்பதும் தடை. ஓரின சேர்க்கையின் பற்றி உள்ள பான் வீடியோக்களை சைனா பார்ப்பதை கூட தடையாக வைத்திருக்கு. அரபு நாடுகள் முழுவதும் தடை. மேற்கத்திய நாடுகள்ல இன்னைக்கு சர்வசாதாரணமாக இது நிகழ்கிறது. இதுல நாம் ஒரு விஷயத்தை ஆய்வு செய்யணும்.
மதுஹபுகளுடைய இமாம்கள் 4 இமாம்களும் உலகத்துடைய யுக முடிவு நாள்ல எப்படி எப்படியெல்லாம் மனிதர்கள் மாறுவார்கள், அதற்கு என்ன சட்டங்கள் என்று தீர்மானித்து மிருகத்தோடு அவர்கள் உடலுறவு கொண்டால் என்ன அவர்களுக்கு சட்டம், அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், அல்லது மற்ற பொருட்களோடு அவர்கள் உடலுறவு கொண்டால் என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் யோசித்து தனது ஞானத்துடைய பார்வையின் மூலமா எழுதியிருக்கார். அதை தூக்கி வீசணும். இன்னைக்கு சர்வசாதாரணமாக இன்று LGBT இந்த நபர்கள் மூலமாக அதெல்லாம் சர்வசாதாரணமா நடக்குது. இப்ப சமீபத்தில் அந்த பரேட் நடந்துச்சு. அந்த பரேடுடைய வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா வாந்தி வருது, அவ்வளோ கேவலமா பேசியிருக்காங்க. ஒரு LGBT கம்யூனிட்டியை சார்ந்த ஒருவர் பேசுறார். அவர் பேசுறார், இது எங்களின் உரிமை, இது எங்களுடைய இது ஆ ஊ என்று ஏதோ அதாவது பெரிய வானத்துக்கும் கீழாக குதிக்க, அப்ப அவர் பாயிண்டா பேசுறாரு. ஒவ்வொரு ஆளுக்கும் தனது உடலுறவினை தனது அந்த ஆசையினை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்ற வழி இருக்கு. சிலர் என்ன செய்வாங்க, காரு விருப்பமா இருக்கு, காருடைய சைலன்சர்ல உடலுறவு வச்சுக்கோ பேசுறார். அந்த நபர் பேசுகிறார். சில பேர் பைப்புல அப்படி வரிசையாக அடுக்கிக் கொண்டிருக்காங்க. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. இப்படியெல்லாம் தனது உடலுறவினை வைத்துக் கொள்கிறார்கள் சர்வசாதாரணமாக எங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்கள். இதுல ஒரு வகைதான் ஆண்களும் ஆண்களும் பெண்களும் பெண்களும் திருநங்கைகளும் என்று கொண்டு வர்றாங்க. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக இந்த இணையதளம் முழுக்க வந்து பரவி இருக்கு. இதுல நாம் யோசிக்கணும், இறைவனுடைய அத்தனை படைப்புகளும் மனிதர்கள் மட்டுமல்ல, தாவர வர்க்கம், ஜுவாலஜி, பயாலஜி எல்லாத்திலையும் எடுத்து நீங்க செக்அப் பண்ணி பாருங்க. உலகத்துடைய சர்வ படைப்பை அல்லாஹ் ஆண் பெண் என்ற ஜோடியா தான் படைச்சிருக்கான். இதுதான் இயற்கையுடைய நியதி. இந்த நியதிக்கு மாற்றமாக ஒரு உறவினை உலகம் தேடி போகிறது என்றால் அதனுடைய விளைவு மிக மோசமா இருக்கும். சந்ததிக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது, பெற்றோர்களுடைய சாபங்களை ஏற்றுக்கொள்கிறது. அது சில விஷயங்களை இஸ்லாம் ஆரம்பத்திலேயே தடுக்குது. சும்மா வேடிக்கையா சொல்லுவேன், மீசையினையும் தாடியையும் எடுத்துக்கொண்டு தொழுகைக்கு வரக்கூடிய நபர்களை பார்த்து நான் வேடிக்கையா சொல்லுவேன், பெண்களுக்கு இங்க அனுமதி இல்லை அப்படின்னு. சிரிக்கிறார் ஒரு ஆள். ஏன் என்றால் ஹதீஸ் கிதாபுகளில் மதுஹபுடைய இமாம்கள் எழுதியிருக்கிற நிறைய கிதாபுல மீசை தாடி முளைக்காத நபர் ஆண்களா இருந்தா முன்னாடி தொழுகைக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு இருக்கு. முன்னாடி வரக்கூடாது. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய மாமேதை. அந்த மாமேதையுடைய மாணவர் 3 பேர் ரொம்ப பிரபல்யமானவர். அதுல ஒரு நபர் இமாம் முஹம்மது. இமாம் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல கேட்கிறாங்க, உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத மகிழ்ச்சியான நாள் எது? அப்ப அவங்க சொல்றாங்க, மீச தாடி முளைச்ச நாள்.
இவ்வளவு பெரிய மாமேதையா, இவ்வளவு பெரிய சரித்திரத்துடைய புகழ்பெற்ற இமாமா இருக்கிற நீங்க மீசதாடி முளைச்சனால் சிறந்ததுன்னு சொல்லி சொல்றீங்களேன்னு கேட்கும் போது இமாம் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நான் மீசை தாடி முளைப்பதற்கு முன்னரேயே எனது குருநாதரான அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்தில் மாணவராக சேர்ந்துட்டேன். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எனக்கு மீசை தாடி முளைக்கின்ற வரை என்னை தனது முதுகுக்கு பின்னால் அமர வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். உலகத்தில் ஒரு ஆசிரியரின் முதுகுக்கு பின்னால் அமர்ந்து பாடம் கற்றுக்கொண்ட ஒரு மாபெரும் வரலாறு இவ்வளவு பேணுதலான வாழ்க்கையினை வாழ்ந்த அந்த நபர்களுக்கு தான் குறிக்கும். எனக்கு மீசதாடி முளைத்த உடனேயே நான் வயதுக்கு வந்துவிட்டேன் என்ற சிந்தனை எனக்கு வரவில்லை. என் குருநாதருக்கு முன்னால் நான் செல்ல போகிறேன் என்ற அந்த ஆசையும் சந்தோஷமும் வந்துச்சு. மிகப்பெரிய மாமேதைகள், அவுலியாக்கள், வலிமார்கள் இந்த ஆண்களுடைய விஷயத்துல மீசை நாடி முளைக்காத இது போன்ற உள்ள பருவ நபர்களை குறித்து எச்சரித்ததற்கான காரணம் என்ன? சையது தாபின்னு சொல்லுவாங்க, ஹசனுல் பஸ்ரி மிகப்பெரிய ஆன்மீகவாதி. அவங்க குளித்துட்டு இருக்கும் போது அவங்களுடைய முரீதீன்கள் என்ன செய்யறாங்க, ஒரு சில மூலிகை பொருட்களை உடம்புல தடவக்கூடிய சோப்புன்னு நினைச்சுக்கோங்க, அது தடவுறதுக்கான ஒரு பொருளை ஒரு வயதுக்கு வராத மீசை தாடி முளைக்காத ஒரு சிறுவரிடம் கொடுத்து அனுப்புறாங்க. அனுப்புன உடனே அவர்கள் குளிக்கக்கூடிய இடத்திற்கு பக்கத்தில் அந்த சிறுவர் நெருங்கக்கூடிய நேரத்தில் ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், அஹ்ரிஜு ஹாத ஷைத்தான மின்னி, இந்த ஷைத்தானை என்னிடத்துல என்னை விட்டும் தூரப்படுத்துங்கள். அதுக்கப்புறம் தூரமாயிருச்சு. எல்லாம் முடிந்ததற்கு பிறகு ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல அதற்கான விளக்கத்தை கேட்கிறாங்க. ஒரு சிறுவர், ஒரு வயதுக்கு வராத, நம்ம பாஷையில சொன்னா பால்குடி மறக்காத ஒரு பையனை ஷைத்தானை நீங்க திட்டுறீங்களேன்னு கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, ஷைத்தானுக்கு ஒரு விபச்சாரியை விட 70 விபச்சாரிகளுடைய சக்தி ஒரு சிறுவருக்கு இருக்கு. ஒரு ஆணை கெடுக்கிறதுக்கு ஒரு விபச்சாரி எந்த அளவுக்கு கெடுக்குமோ அதை விட 70 மடங்கு சக்தி அதிகமாக ஒரு சிறுவரிடத்துல இருக்கு. அப்ப ஏன் இமாம்கள் இந்த அளவுக்கு ஓரின சேர்க்கையினை கடுமையாக சாடினார்கள் என்று நாம் சிந்திக்கணும். ஏன்னா அதுல இருந்து வெளியில வரவே முடியாது, ரொம்ப கஷ்டம். சமீபத்துல மலேசியால ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஒரு பரவலா ஒரு பேட்டி கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? எனது மகளை மயக்கி யார் திருமணம் முடித்துக் கொள்கிறாரோ அவருக்கு என்னுடைய ஒட்டுமொத்த சொத்தும் நான் கொடுக்கிறேன். அவருக்கு கீழே போட்டிருக்காங்க, எனது மகள் லெஸ்பியன் எனும் உறவில் இருக்கக்கூடியவர்கள் அவரை எந்த ஆண் மயக்கி காதலித்து திருமணம் முடிக்கிறாரோ அவருக்கு என்னுடைய சொத்து. இப்படிதான் இன்று சர்வசாதாரணமாக இந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களை வெளியில கொண்டு வரவே முடியாது. விபச்சாரத்தை விட்டு கொண்டு வந்துடலாம், மதுவை விட்டு கொண்டு வந்துடலாம், இதை விட்டும் கொண்டு வர முடியாது. அதனால்தான் இஸ்லாம் அந்த அளவுக்கு கடுமையாக கண்டிக்குது. இஸ்லாம் மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த மதங்களும், தலை சிறந்த எந்த மதங்களும் இந்த ஓரின சேர்க்கையினை ஆதரிக்கவே இல்லை, கடுமையா அது இருக்குது. எனவே இது இவ்வளவு பெரிய ஒரு கடுமையான சட்டம். இதுல இஸ்லாத்துல நீங்க பார்க்கணும், திருமணத்துக்குன்னு சில சட்டங்கள் இருக்கு, உடலுறவுக்குன்னு சில சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்களை பேணித்தான் நாம் உடலுறவை கூட செய்ய வேண்டும் என்று இருக்கு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், சிரிக்க கூடாது. குர்ஆன்ல பக்கரா சூரால 223ல இருக்கு, நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபஅது ஹர்சக்கும் அன்னா ஷித்தும், உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுடைய விளைச்சல் நிலங்கள். ஃபஅது ஹர்சக்கும் அன்னா ஷித்தும், உங்களுடைய விளைச்சல் நிலத்தை நீங்க எப்படி வேணா மேய்ஞ்சுக்கோங்கன்னு அர்த்தம். அர்த்தம் தான், எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் சுகம் அனுபவித்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப நமது மனைவியினை எவ்வாறும் சுகம் அனுபவிக்கலாம், அது நமது ஹக்கு, நமது உரிமை என்று கூறக்கூடிய ரப்பு அதே ஆயத்துல பல்வேறு தரப்பட்ட விதத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய ஆயத்துல மின் ஹைது அமரக்குமுல்லாஹ், அல்லாஹ் ஏவிய அடிப்படையில உடலுறவு செய்யுங்க அப்படின்னு. அதுக்கான விளக்கம் நிறைய குர்ஆன் ஹதீஸ்ல வருது. முதலாவது, ஹைது இருக்கிற நேரத்துல, மாதவிடாய் வரக்கூடிய நேரத்துல பெண்களிடத்துல உடலுறவு வைக்கக்கூடாது. முத்தம் கொடுக்கலாம், கட்டி பிடிக்கலாம், ஆனா உடலுறவு வைக்கக்கூடாது. இரண்டாவது பாயிண்ட் மிக முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனக்கு ஹலாலாக இருக்கக்கூடிய மனைவிடத்தில், ஒரு கணவர் தனது மனைவிடத்துல கூட பின்னால் வழியாக புணரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முன்னால் வழியாக தான் புணரணும். உடலுறவு என்பது தன் மனைவிடத்துல செஞ்சாலும் இஸ்லாம் கடுமையாக எச்சரிப்பது என்பது தன் மனைவியுடைய பின் உறுப்பில் இருந்து செய்யக்கூடாது, ஹராம். கடுமையா எச்சரிக்க பல்வேறு ஹதீஸ். இன்னைக்கு இதை வந்து இஸ்லாமியர்களே பின்பற்றுவதில்லை. பெரிய ஃபேஷனா இதை அனல் செக்ஸ் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லியே முஸ்லிம்களே பின்பற்றுறாங்க. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். தன் மனைவி விஷயத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மல்ஊனுன் மன் அதா இம்ரஅத்தன் ஃபீ துபுரிஹா, யார் தன் மனைவியின் பிற்தட்டுக்கள் வழியாக புணருகிறாரோ அவர் மீது சாபம் உண்டாகட்டுமாக. அபூதாவூத் ஷரீஃப்ல இருக்கு. அப்ப எப்படி வேண்டுமானாலும் உங்களின் மனைவியினை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய அந்த வாக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கும் இந்த விஷயத்தை கடுமையாக எச்சரிப்பது என்னன்னா, இதன் மூலமாக ஓரின சேர்க்கையுடைய ஞாபகம் வந்து விடுமோ என்பதற்காகத்தான் இஸ்லாம் அதை கூட எச்சரிச்சிச்சு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் வானவில் கலாச்சாரம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செல்போன்ல ஒரு 7 அந்த கலர் ஒத்து வச்சிருந்தாங்க. நான் பார்த்த உடனே தூக்கி எறிஞ்சிட்டேன். இங்க இது எதுக்கு? இல்ல ஹசரத், இது இந்த எந்த விளக்கமும் வேணாம், இது எதுக்குன்னு கேட்டேன். எதுக்கு இந்த விளக்கம்?
இன்னைக்கு சர்வசாதாரணமா இணையதளத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டா எல்லாத்துலயும் வரக்கூடிய ரீல்ஸ். சமீபத்தில் ஒரு நடிகை வந்து ஒரு யூடியூப்ல சில ரீல்ஸ் போடக்கூடிய நபர்களை கூப்பிட்டு, நீ ஏன் இந்த மாதிரி கண்ட கண்ட அடிப்படையில நீ வந்து போடுற, ஏன் இந்த ஓரின சேர்க்கைக்கு ஆதரவாகவே வந்து நீ வந்து வீடியோ போடுறன்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவன் சொல்றான், இதுதான் இப்ப ட்ரெண்டிங்கா இருக்கு. எந்த ரீல்ஸ் எடுத்தாலும் அந்த மாதிரி சிந்தனைகளை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தூண்டும் விதமான நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இணையதளத்துல இருக்கு. இது தொடர்பான ஓரின சேர்க்கையினை ஆதரிக்கக்கூடிய படங்கள், ஓரின சேர்க்கையினை ஆதரிக்கக்கூடிய டெக்ஸ்ட் மெசேஜ்கள், கதைகள், உணர்ச்சியினை ஊட்டக்கூடிய மெசேஜ் எல்லா இடத்துலையும் முஸ்லிம்களுடைய ஃபேஸ்புக் முழுக்க நிரம்பி இருக்கு. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. பேரு பார்த்தா முஹம்மது, அஹமது, உமர், உஸ்மான், கீழே அவன் நான் வந்து டாப்பு, நான் பாட்டம் பச்சையா போட்டு இருக்கிறான். எப்படி ஏற்றுக்கொள்வதில்லை? நாம் விளங்கணும். இதெல்லாம் சும்மால வந்து விளக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஓரினச்சேர்க்கையில ரெண்டு வகை இருக்கு. ஒன்று டாப், அதுக்கு பாசிவ் ஹோமோன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இருக்கு பாட்டம், ஆக்டிவ் ஹோமோ. பாசிவ் ஹோமோவை கூட மாத்திரலாம், பாட்டம் ஆக்டிவ் ஹோமோ லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த இளவெல்லாம் அவன் ஃபேஸ்புக்கில், உதாரணமாக நான் சமீபத்தில் இது தொடர்பாக ஆய்வு செய்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லீமுடைய ஒரு ஃபேஸ்புக்கை பார்த்தேன். அவன் பேர் சுஹைல், முஸ்லீம். சுஹைல்ல போட்டு பாட்டம்னு போட்டிருக்கான். அவனுடைய முகநூலுக்கு உள்ளுக்க போனா எல்லாமே அது தொடர்பான மெசேஜா வருது. அதாவது யூதர்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக பல்வேறு தரப்பட்ட சூழ்ச்சிகளை செய்து கடைசியாக அவர்கள் மேற்கொண்ட ஒரு மிகப்பெரிய லட்சியம் என்னன்னா, முஸ்லிம்களை வைத்தே இஸ்லாத்தை தகர்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரியில சொல்லியிருக்கிற ஹதீஸ்ல மறுமையில பல்வேறு தரப்பட்ட அடையாளம் பரவும்னு சொன்ன அதுல பல்வேறு அடையாளத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வஐயதஹர ஸினா, விபச்சாரம் பரவும். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் விபச்சாரம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணு தவறா செய்வது மட்டும் விபச்சாரம் இல்ல, ஓரின சேர்க்கை முழுவதும் விபச்சாரம் தான். இன்னைக்கு அது முழுவதும் நிரம்பி இருக்கு. இன்னைக்கு என்னன்னா மேற்கத்திய கல்ச்சர்ல இன்னைக்கு சர்வசாதாரணமா முஸ்லீம் அறிஞர்களை விலை கொடுத்து வாங்கி அவர்கள் மூலமாக இந்த சிந்தனைகளை பரப்பக்கூடிய ஒரு செயல் இருக்கு. இர்ஷாத் மஞ்சி அப்படின்னு உகண்டாவுடைய மிகப்பெரிய எழுத்தாளர், The Trouble with Islam Today அப்படிங்கிற ஒரு புத்தகம், அல்லாஹ் லெபார்டரி அண்ட் லவ் அப்படிங்கிற புக்கெல்லாம் எழுதினார். இந்த நபர் ஓரின சேர்க்கையினை ஆதரவு செய்து உலகத்துல முஸ்லிம்களுக்கு மத்தியில பரப்பக்கூடிய ஒரு முஸ்லீம் அறிஞர். அதே போல LGBT அந்த கம்யூனிட்டியுடைய மிகப்பெரிய இமாம், அவங்க இமாம் சொல்றாங்க, அவர் பேரே தாயி அப்துல்லா, இமாம் தாயி அப்துல்லா. அந்த ஆளு நான் LGBT கம்யூனிட்டிக்காக வேண்டி நான் உரிமைகளை நான் போராடுகிறேன், இஸ்லாத்தில் அவர்களுக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு இதை ஆரம்பிச்சு நிறைய பள்ளிவாசலை கட்டிட்டு வரா அந்த நபர். அந்த பள்ளிவாசலுக்கு பேர் என்ன தெரியுமா? உறுதிப்படுத்துதல் மசூதிகள். எதை உறுதிப்படுத்த போறான்னு தெரியல.
பள்ளிக்கு பேரு உறுதிப்படுத்துதல் மசூதிகள். அறிவொளி மற்றும் சீர்திருத்த மசூதியின் ஒளி. 2016ஆம் ஆண்டுல the times of இந்தியாவிற்கு அந்த ஆளு பேட்டி கொடுக்கிறாரு. பேட்டியில் அந்த ஆளு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்தியாவில் இந்த மாதிரி பள்ளிவாசல்கள் மிக குறைவாக இருக்கு, மிக கவலையா இருக்கு. அதுக்காக இந்த பள்ளிவாசல்கள் இந்தியாவில் அதிகமாகணும். அது பள்ளி இல்ல, பச்சையான ஓரின சேர்க்கையுடைய விபச்சார விடுதி. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த அளவுக்கு மேற்கத்தியர்கள் மூலமாக இந்த பரவி இருக்கக்கூடிய இந்த தாக்குதல் முஸ்லிம்களுக்கு மத்தியில் அதிகமாச்சு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த வேதங்களும் இதை ஏத்துக்கல, கடுமையா எதிர்க்குது. வேதங்கள் முழுக்க இதை கடுமையா எதிர்க்குது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், சையதுனா லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல, நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இது முதல் முதல்ல இந்த பிரச்சனை வருது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வலூத்தன் லூத் அலைஹிஸ்ஸலாம் இது கால லிகௌமிஹி, தனது கூட்டத்தாருக்கு அவர் சொன்னபோது, அத்தஅத்தூனல் ஃபாஹிஷத, ஒரு அருவருக்கத்தக்க காரியத்தை நீங்கள் செய்கிறீர்களா? மா சபக்கக்கும் பிஹா மின் அஹதின் மினல் ஆலமீன், உலகத்தில் இதுவரை யாருமே செய்யாத ஒரு கேடுகட்ட பழக்கத்தை நீங்கள் செய்கிறீர்களா என்று கேட்கிறார். சிந்திச்சுட்டே வரணும், கேட்டுட்டே வரணும். இன்னக்கும் லதஅதூன ரிஜால ஷஹ்வத்தம் மின் தூனின் நிசா பல் அன்தும் கௌமுன் முஸ்ரிஃபூன். பெண்களை விடுத்துவிட்டு ஆண்களின் மீது உங்களின் இச்சைகளை நீங்கள் செலுத்துகிறீர்களா? வரம்பு மீறிய நீங்கள் கூட்டம் என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் எச்சரித்தே வராங்க. வந்துச்சுன்னா அவங்க என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க? இது தொடர்பாக நான் ஆய்வு செய்யக்கூடிய நேரத்துல இதை வன்மையாக தண்டிக்கக்கூடிய கண்டிக்கக்கூடிய, அதாவது முஸ்லிம்களை எதிர்க்கிறாங்க, இஸ்லாம் எதிர்க்குதுன்னு சொன்ன உடனே அவனுடைய பேஸ்புக் அத்தனை இடத்துல இஸ்லாமை பத்தி என்ன சொல்றா? இஸ்லாம் பிற்போக்குத்தனமானது, இதை எதிர்ப்பவர்கள் பிற்போக்குடையவர்கள், ஆதரிப்பவர்கள் முற்போக்குத்தனமானவங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. இப்ப லூத் அலைஹிஸ்ஸலாம் இதை பற்றி கூறக்கூடிய நேரத்துல லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவர்கள் பதிலளித்ததாக குர்ஆன்ல வருது. வமா கான ஜவாப கௌமிஹி, அவர்களுடைய கூட்டத்தாருடைய அந்த அந்த பதில் என்பது இது இவ்வாறு இருந்தது. இல்லா அன் காலு அஹ்ரிஜூஹும் மின் கரியத்திக்கும் இன்னஹும் உனாசுன் யத்தத்தஹரும். எல்லாம் கூடி பேசினாங்களா? எப்படி தெரியுமா சொன்னாங்க? உடனே இந்த லூத்தையும் லூத்தை சார்ந்த எல்லா பேரையும் இந்த ஊரை விட்டு வெளியேற்றிருங்க. அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னமும் உனாசும் எத்தத்தகர். அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, அவங்க ரொம்ப பரிசுத்தமானவங்க, நம்ம இடத்துல தேவையில்லை, நமக்கு நல்லவங்க தேவையில்லை. இந்த வார்த்தையினே அவன் கூறியிருக்கிறான். அந்த அளவுக்கு இன்னும் குர்ஆன்ல இது தொடர்பாக இன்னொரு இடத்துல வந்து வருது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அழகான மலக்குமார்கள் வராங்க. கேள்விப்பட்டு ஊர்ல இருக்கிற அந்த நபர்கள் எல்லாம் வேகமா வீட்டுக்கு வந்துட்டாங்க.
மலக்குமார்கள் வேதனையை இறக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போல நிறைய நிறைய மலக்குமார்கள் வந்திருக்கிறாங்க. அந்த மலக்குமார்கள் மனித உருவத்துல வந்திருக்காங்க. அவ்வளவு அழகான ஆண்களா வந்திருக்காங்க. உடனே இவங்களுக்கு அவ்வளவுதான், வந்துட்டாங்க. வந்த உடனே லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த வாசலில் நிப்பாட்டி சொல்றாங்க, என் பெண்களை திருமணம் முடித்து கூட நான் வைக்கிறேன், இவங்களை விட்டுருங்க. அவன் என்ன தெரியுமா பதில் சொன்னான்? குர்ஆன்ல வருது, காலு லகத் அலிம்த, லூத்தே உங்களுக்கு தெரியும், மாலனா ஃபீ பனாத்திக மின் ஹக், உங்க பொம்பளையை வச்சு உங்க பெண்களை வச்சு நாங்க என்ன செய்ய போறோம்? இப்படியே கேட்கிறான். மாலனா ஃபீ பனாத்திக மின் ஹக், உங்களின் பெண்களை கொண்டு எங்களுக்கு என்ன, பெண்களை வைத்து எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. ஓ இன்னக்கல தஅலமு மா நுரீத், எங்களுக்கு எது தேவைங்கிறது உங்களுக்கு தெரியலன்னு சொல்றான். அந்த அளவுக்கு இந்த போதை, இந்த ஓரினச் சேர்க்கையுடைய அந்த நோய் என்பது.